ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வந்து நம்மளுக்கு வந்து தைப்பூசம் வரப்போகுது. ஸோ இந்த தைப்பூசத்திற்கு வந்து யாரெல்லாம் வந்து மாலைகள் போடக்கூடாது, அப்புறம் வந்து என்ன மாதிரியான விரத முறைகள்லாம் இருக்கலாம், எத்தனை நாள் வந்து அவங்க வந்து விரதம் இருக்கலாம், மாலை போடலாமா, ஸோ இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்கலான்னு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து நீங்கள் வந்து நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை பார்க்கக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் ஓம் சரவண பவான்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் மட்டும் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். ஸோ வந்து இந்த கலியுக கடவுளாகிய நம்மளோட முருகப்பெருமானோட பக்தர்களாக வந்து இப்போ நிறைய பேர் வந்து மாறிட்டு வராங்க. ஸோ வந்து நிறைய என்ன சொல்கிறது, மேக்சிமம் இந்த குழந்தை இல்லாதவங்க, திருமண தடை இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் அதிகபட்சமாக விரும்புகிறதே நம்மளோட முருகப்பெருமான்னே நம்ம வந்து சொல்ல முடியும். ஸோ இப்போ நிறைய முருக பக்தர்கள் உருவாகிட்டு வராங்க. ஸோ அவங்களுக்கு இந்த பதிவு வந்து கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். யார் யாரெல்லாம் வந்து மாலைகள் போடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறப்பு இறப்பு தீட்டு இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக மாலைகள் வந்து போடக்கூடாதுங்க. இப்போ வந்து பிறப்பு தீட்டு இருக்கிறவங்கள பற்றி நம்ம வந்து பார்ப்போம். பிறப்பு தீட்டுனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக யாருக்கு வீட்லையாவது குழந்தைகள் பிறந்திருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிறவங்க வந்து ஒரு 41 நாட்கள் கழித்து தான் எதுனாலும் செய்யணும். ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாலை போடுற டைமில் வந்து அந்த 41 நாட்கள் வந்து கழியலை அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக மாலைகள் வந்து போடக்கூடாது. விரதம் வந்து இருக்கலாமான்னு கேட்டால் நீங்கள் வந்து விரதம் இருக்கலாம், ஆனால் வந்து உங்களால் கோவிலுக்கு போக முடியாது. 41 நாட்கள் கழிந்தது அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக விரதம் இருக்கலாம், மாலைகள் போடலாம், கோவிலுக்கும் போகலாம். அதே மாதிரி அந்த வேறு யாரெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறப்பு தீட்டு இருக்கிறவங்கள சொல்லியிருந்தேன். ஸோ இறப்பு தீட்டு இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து ஒரு சில பேர் வீட்டில் வந்து 41 நாட்கள் கழித்து அவங்க வந்து கோயிலுக்கெல்லாம் போவாங்க. இப்போ வந்து நிறைய பேர் வந்து மாறிட்டாங்க. ஸோ வந்து 41 நாட்கள் கழித்து கோவிலுக்கு போவாங்க. ஒரு சில பேர் வந்து வீடுகளில் பூஜைகள் வைப்பாங்க. ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா 41 நாட்கள் கழித்தாலுமே எந்த கோவிலுக்கும் போக மாட்டாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு வருஷமாவது ஆன அப்புறம்தான் அவங்க வந்து கோவிலுக்கே போவாங்க. அதே மாதிரி ஒரு சில பேர் வந்து வீடுகளில் கோலங்கள் கூட போட மாட்டாங்க.
இந்த மாதிரி நிறைய பேர் வந்து அந்த தீட்டை வந்து அனுஷ்டிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து மாலைகள் வந்து போட முடியாது. ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து அந்த விருப்பங்கள் இருக்காது. ஸோ ஒவ்வொரு வீட்லேயும் வந்து ஒவ்வொரு மாதிரியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு அப்படி கண்டிப்பாக போடணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து இப்போ 41 நாட்கள் ஆயிடுச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து மாலை போடலாமா போடக்கூடாதா அப்படிங்கிறத என்னதான் இருந்தாலும் உங்கள் வீட்டில் வந்து மூத்தவங்க இருப்பாங்க. ஸோ உங்கள் வீட்டில் உள்ள பழக்க வழக்கங்கள் அவங்களுக்கு தான் தெரியும். என்னதான் நம்ம வந்து ஒவ்வொரு யூடியூப் சேனலில் அதை பார்த்து இதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாலும் நம்மளுக்கு பெரியவங்க சொல்கிறதும் முக்கியம்தான். ஸோ அவங்கக்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் வீட்டில் வந்து இந்த குழந்தைங்க வந்து வயசுக்கு வந்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறது கூட நம்மளுக்கு வந்து தீட்டு தான். அது அந்த மாதிரி இருக்கிறவங்களும் 41 நாட்கள் கழித்ததுக்கு அப்புறமாகத்தான் கோவிலுக்கெல்லாம் போவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் மாலைகள் போடணும் அப்படின்னா கண்டிப்பாக 41 நாட்கள் கழிந்திருக்கணும். விரதங்கள் இருக்கணும் அப்படின்னாலுமே 41 நாட்கள் கழிந்ததுக்கு அப்புறமாகத்தான் அவங்க கூட வந்து விரதங்கள் இருக்கிறது, மாலைகள் போடுறது எல்லாமே செய்யணும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் எந்த பிறப்பிறப்பு தீட்டாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து வயதிற்கு வந்த தீட்டாக இருந்தாலும் சரி, எல்லாமே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒன்று தான். ஸோ வந்து நீங்கள் வந்து இந்த நாட்களை கணக்கு பண்ணி மாலைகள் போடணுமா போட வேண்டாமாங்கிறத வந்து முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து விரதங்கள் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து விரதங்கள் இருக்கலாம். ஒருவேளை அந்த விரத காலங்களில் வந்து உங்களுக்கு வந்து இந்த 41 நாட்கள் வருது அப்படின்னா நீங்கள் வந்து விரதம் இருந்தும் உங்களால் வந்து சாமியும் கும்பிட முடியாது. அந்த விரதம் இருந்தும் உங்களுக்கு வந்து பலன் கிடைக்காதுன்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. எந்த முறையில் இருந்தாலுமே நம்மளுக்கு வந்து விரதம் இருந்தால் பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ வந்து விரதம் நீங்கள் வந்து தாராளமாக இருக்கலாம் உங்கள் உடல்நிலையை பொறுத்து. ஆனால் வந்து சாமியும் கும்பிட முடியாது, கோவிலுக்கும் போக முடியாது. ஸோ அந்த மாதிரி நாட்கள் தாண்டினதுக்கப்புறமா நீங்கள் வந்து விரதம் இருக்கிறது, சாமி கும்பிட்றது இதெல்லாம் வந்து பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து எத்தனை நாட்கள் உங்களுக்கு இருக்குது, எத்தனை நாட்கள் ஆகியிருக்குது, இதெல்லாம் வந்து கணக்கில் வச்சுட்டு நீங்கள் வந்து விரதம் இருங்க, பூஜைகள் பண்ணுங்கள், சாமி கும்பிடுங்க. ஸோ வந்து சாமி எல்லாத்தையுமே ஏற்றுக்குவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எந்த கஷ்டமும் வராது. ஸோ இந்த 3 தீட்டு இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக மாலைகள் போடுவது, விரதம் இருப்பது, சாமி கும்பிடுறது எதுவாக இருந்தாலும் பார்த்து செய்யணும். ஸோ இந்த பதிவு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.